எது தப்பு இல்லை சார். டிக்கெட் இருக்கு.
காட்டு, மூஞ்ச காட்டு, பரவாயில்ல.
தப்பு செய்யல சார். நான் தண்ணி போட்டுட்டேன், தூங்கணும்.
ஏய், பார்த்து ஒரு மாதிரி தப்பா இது பண்ணிட்டு எப்படிதான் லேடிஸ் வந்துட்டு ஃப்ரீயா நாங்க எப்படிதான் டிராவல் பண்றது? ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிருக்கோம். ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த வீட்டு போனாதான் இவன் வந்து கேவலமா பாப்பானா இவன்லாம்.
சாமி, நான் தப்பு பண்ணல சாமி.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், சரியா?
சார் சேலம் போகணும் சார். படுத்துட்டேன் சார். இல்லை, அதெல்லாம் பண்ணல சார்.
இல்ல, நான் வந்து இங்க உட்காந்துருந்தேன். அவர் இங்க உட்காந்துருந்தவர் வந்து இங்க நேரா இங்க உட்காந்துட்டு ஒரு மாதிரி பார்த்தாரு.
சார்
எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
தூக்கம் சார், தூக்கம் தூக்கம்
உடனே ஜிப்பு ஓபன் பண்றாரு.
தூக்கம் சார். தப்பு பண்ணல, எது தப்பு இல்லை சார். டிக்கெட் இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், சரியா?
சார் சேலம் போகணும் சார்.
ஜிப்பு ஓபன் பண்றாரு சார்.
பாப்பாவை காலேஜில்
என்னை பார்த்து அப்படியே தப்பா பிஹேவ் பண்றாரு சார் இவரு.
நான் தூங்கணும் சார். நான் தண்ணி போட்டுட்டேன், தூங்கணும். அதுதான் சார் நான் படுத்துட்டேன். எதுவும் தப்புலாம் பண்ணல. ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். சார் நான் தப்பு செய்யலை சார். செல்வராஜ் சார்.
காட்டு, மூஞ்ச காட்டு, பரவாயில்ல.
தப்பு செய்யலை சார்.
பாருங்க, நான் ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தேன். அவங்க உட்காந்துருந்தேன். ப்ரோக்ராம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன். அங்க உட்காந்துருந்தேன். இந்த ஆள் இங்க உட்காந்துருந்தவர் அங்க வந்து உட்காந்துட்டு பார்த்து ஒரு மாதிரி தப்பா இது பண்ணிட்டு பேண்ட் ஜிப்பு ஓப்பன் பண்றாரு. இப்ப அந்த சாரை கூப்பிட்டு தான் இவங்களை தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்றாங்க. ஸோ வந்துட்டு உடனே நீங்க யார் பார்த்தாலும் சரி உடனே ஆக்ஷன் எடுங்க. எப்படிலாம் உள்ளவங்கலாம் ட்ரெயின்ல பிஹேவ் பண்ணா வந்தாக்கா எப்படி தான் லேடிஸ் வந்துட்டு ஃப்ரீயா நாங்கள் எப்படி தான் ட்ராவல் பண்றது? இவர் வந்து இப்ப வடலூர்ல ஏறினாரு ட்ரெயின்.
சார் நான் தப்பு பண்ணல சாமி.
பாருங்க, நான் இப்ப ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தேன். இந்த ஆளு நான் இங்க உட்காந்துருக்கேன்.
நான் புள்ளைய
எனக்கு ஆப்போசிட்ல வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி தப்பா பார்த்தது இல்லாம பேண்ட் ஜிப்பை கழட்டி ஒரு மாதிரி தப்பா இது பண்றான்.
கூப்பிட போனேன் சாமி. நான் தப்பு பண்ணல சாமி. டிக்கெட் வாங்கிட்டேன்.
இப்ப சார் வந்து இப்ப வந்து புடிச்சு வச்சிருக்காங்க.
நான் தப்பு பண்ணல சாமி.
நான் அதனால ட்ரெயின் இதை புடிச்சு நான் வந்து செயின் புடிச்சு நான் இழுத்துட்டேன்.
நான் தப்பு பண்ணல.
ட்ரெயின் நிறுத்தியிருக்காங்க.
நான் தப்பு பண்ணல.
ஏன் இப்படி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தயவு பண்ணி சும்மா விடாதீங்க.
நான் தப்பு பண்ணல சாமி.
தயவு பண்ணி சும்மா விடாதீங்க. ட்ரெயின்ல வந்துட்டு சுத்தமா வந்து லேடிஸ் போறது சுத்தமா வந்து ஒரு இதே பாதுகாப்பே இல்லாம போய்கிட்டு இருக்கு.
சார் நான் தப்பு பண்ணல சார். நான் தப்பு பண்ணல சார்.
கேட்டாக்கா புள்ளைய வந்து காலேஜ் அழைக்கப்புறம் ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிருக்கான். ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு அடுத்த வீட்டு போனாதான் இவன் வந்து கேவலமா பாப்பானா இவன்லாம்.
சாமி நான் தப்பு பண்ணல சாமி. நான் உங்க காலேஜில் கூட்டு வந்தேன் sir.
Guard van. Take him in guard van. Take him in guard van.
வரேன் சார்.